Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று மாத சிவராத்திரி விரத நாள், சுபமுகூர்த்த நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் பதினோராம் நாள். இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரை திரையோதசி திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி பதினாலு நிமிஷம் வரை அஸ்வினி நட்சத்திரமும் அதன் பின்னர் பரணி நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று உத்தரம் மற்றும் அஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான தின ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். அது ஹவுசிங் லோனாவோ, ஹோம் லோனாவோ, எஜுகேஷன் லோனாவோ, இல்லைனா பர்சனல் லோனாக கூட இருக்கலாம். அதே மாதிரி வியாபாரத்திலே இருந்த சில நெருக்கடிகள் குறையும். ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கோல்டு, சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவைப்படும். பெண்களுக்கு இனிமையான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். சமூகத்திலே நல்ல பேருள்ள சில நல்ல மனிதர்களின் நட்பு உங்களுக்கு ஆதாயத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. ரிஷபராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது, அட்வைஸ் பண்ண போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. அரசு ஊழியர்கள் அல்ல அரசாங்க ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேறு வழியில் வரதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸ் லோன் வாங்கியவர்களுக்கு இஎம்ஐ கட்டுவதில் சில பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்கணும். ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கிங்க.
கலைஞர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் மூக்க நுழைக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலன் கிடைக்க, தீய பலன் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, செயல்களில் கவனம் தேவை. எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனம் தேவை. நம்ம கரெக்டாக போனாலும் எதிரில் வர்றவங்க எப்படி வர்றாங்கன்னு சொல்ல முடியாது. எச்சரிக்கையாக இருக்கணும். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். சிலருக்கு வாகனத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதாவது எத்தனை நாளைக்கு தான் அந்த பழைய வெஹிக்கிளை வச்சுக்கிறது, புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வாகன யோகம் உண்டு. வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வீட்டை மாற்ற நினைப்பவர்கள், வேறு வீட்டுக்கு வாடகைக்கு போகணும், இந்த வீடு நமக்கு செட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். மாணவர்களுக்கு கூடுதல் அக்கறை தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப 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 முக்கியம். என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி எடுப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். குறிப்பாக ஐஎம்எஃப் ட்ரீ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்கிறது என்னென்னா, எப்போவுமே சந்தான கோபால ஹோமம் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகுது. நிறைய அவர் கிளைண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய நடந்திருக்கு. மாணவர்களுக்கு படிப்பிலே முன்னேற்றம் உண்டு. நல்ல பெறுபேறுகள்லாம் கிடைக்கும். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சில பேருக்கு எதிர்பார்த்த ப்ரமோஷன் நல்லபடியாக நடக்கும். விவசாயிகளுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சினிமாவிலே ப்ரொடியூசராக, டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் கூட அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்ம ராசி அன்பர்களே, செயல்களிலே முன்னேற்றம் ஏற்படும் நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டயர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், டைல் சம்மந்தப்பட்ட ஷோரூம் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் நர்ஸாக பணிபுரிபவர்கள், மெடிக்கல் லேபரேட்டரியில் வேலை செய்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணி கொண்டவர்களுடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். சமூகத்திலே நல்ல பேருள்ளவர்களுடைய நட்பால் நன்மைகள் நடக்கும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கன்னிராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லா செலவு பண்ணாதீங்க. வீட்டுக்கு நான் வந்து லக்ஸரியான ஐட்டம்ஸ் வாங்குகிறேன், காஸ்ட்லியான ஃபோன் வாங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கல்யாணம், விவாகம், திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் ப்ரொஃபைல் விஷயங்களில், வரன் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. மாணவர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். வேலை தேடுபவர்களுக்கும் கூடுதல் முயற்சி தேவைப்படும். ஃபர்னிச்சர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலும் பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. அவர்களால் சில தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். திடீர் செலவு விரயங்கள்லாம் வரும். இல்லை கட்சியில் புது பொறுப்புக்கு வர்றவங்களால சில நெருக்கடிகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயங்கள் எல்லாம் எச்சரிக்கை தேவை. வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு சில பணிச்சுமை இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், சில நெருக்கடிகள் அதிகாரிகளால் வர்றதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்தோஷத்தை தரக்கூடிய நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். கவலைகள் குறையும். பிள்ளைகளால் சில பெருமை பெறக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். காதலர்களுக்கிடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேரத்துக்கு எடுத்த முயற்சியில் முன்னேற்றம் உண்டு. டைவர்ஸ், விவாகரத்து வழக்கு கேஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக சிலருக்கு அமையும். தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும்.
புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தி இருந்ததுன்னா நீங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஸோ உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நல்ல தாராபலன் உள்ள நாளில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது எப்போவுமே சக்ஸஸை தரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக பொறுமையாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவு விஷயத்திலையும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் உண்டு. இது மாதிரி விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, லாபம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். பெண்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் வந்து சேரும், கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகர ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன் விஷயத்தெல்லாம் எச்சரிக்கை தேவை. ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், மணல், சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்களுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடாதீங்க. பிள்ளைகளுக்கு முன்னாடி சண்டை போடுறதை நிறுத்துங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் செய்பவர்களுக்கும் லாபம் உண்டு. ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஆலயங்கள், கோவில்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. வாழ்க்கை துணையினுடைய பேச்சை கேட்குறது நல்லது. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்காதீங்க. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், நீதிபதிகளாக இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு லாபம் உண்டு. உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு எடுத்த முயற்சிக்கு லாபம் கிடைக்கும். அந்த முயற்சி நல்லபடியாக நடக்கும். விவசாயிகளுக்கு புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள்.
இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்தால் கூட சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோச்சார ரீதியாக மறதியால் சிலருக்கு பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட்ஸ், ஃபைல் விஷயங்கள்லாம் கவனம் தேவை. சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அது நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் நல்லபடியாக கிடைக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். மகிழ்ச்சியான நாள். காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. நன்றி, வணக்கம்.